Welcome to Panju Samayal. வாங்க இப்போ புளி மிளகாய் தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. ரெண்டு சொலை புளி எடுத்திருக்கேங்க. சுடுதண்ணி காய வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நிறையவே ஈண்டை ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க. பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. சின்ன சின்ன வெங்காயம் பொடுசாக நைஸாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு உங்களுக்கு எவ்வளோ தொக்கு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பூண்டு வதங்கினோடனே அதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிடுவோங்க. நல்லா வதக்கிடுங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டே போட்டுக்கோங்க, கல் உப்பு போடாதீங்க. நம்ம தண்ணி ரொம்ப ஊற்ற மாட்டோம். அதனால் நல்லா க நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கதை அதை ஊற்றணுங்க. நம்ம புளி மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றுங்க. அதை ஊற்றிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி தாங்க ஊற்றணும், வேறு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி அலம்பி ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு போதுமான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா போட்டுக்குங்க உப்பு. நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்து எண்ணெய் பிரியணுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது கெடவே கெடாதுங்க. ஒரு வாரம் வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், தோசை இட்லி எல்லாமே சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரையில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. முழுக்க முழுக்க அது நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, செஞ்சாச்சு. புளி மிளகாய் தொக்கு ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.